الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அன்சில அலைனா மாஇதத்தன் மினஸ் ஸமாஇ தக்கூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வ ஆகிரினா. எங்கள் இறைவா, வானிலிருந்து எங்களுக்கு உணவு மரவையை நீ வழங்குவாயாக. ஈதன் லிஅவ்வலினா வ ஆகிரினா, அது எங்களுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் அது ஒரு பெருநாளாகவும், வ ஆயத்தம் மின்க, உன்னிலிருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அத்தாட்சியாகவும் அது இருக்கும் என்பதாக ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் செய்த துவாவை பற்றி தான் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அவங்க அல்லாட்ட என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மின ஸமாஇ, வானத்துல இருந்து எங்களுக்கு ஒரு உணவு மரபையை நீ கொடுன்னு சொல்லி கேட்கிறாங்க. நேரடியாகவே எங்களுக்கு நீ அதை கொடு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உணவு மரபையை நீ எங்களுக்கு வழங்கின அப்படின்னு சொன்னா இந்த மக்கள் உன்னை ஈமான் கொள்வார்கள். அந்த சமுதாய மக்களுடைய நிலைமை அப்படிதான் இருந்துச்சு. அவங்க போய் நீங்க அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அந்த மக்கள் சொல்லுவாங்க, உங்கள் இறைவனிடத்திலிருந்து மூசாவே உன்னுடைய இறைவனிடத்துல இருந்து எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நீ காண்பித்து கொடு, ஏதாச்சும் ஒரு அத்தாட்சியை காட்டு, உன்னுடைய இறைவன் இருக்கிறான், உன்னுடைய இறைவன் உண்மைதான் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாச்சும் நீ ஒரு அத்தாட்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணு அவங்க அல்லாட்ட துவா செஞ்சு வாங்கி கொடுப்பாங்க, அதை பயன்படுத்துவாங்க, அதுல பிரயோஜனம் அடைவாங்க, மறுபடியும் மாறுவாங்க. இதுதான் அந்த சமுதாய மக்களுடைய நிலையாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் இப்படி ஒரு துவாவை ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, எங்களுக்கு ஒரு உணவு மரபையை நீ வழங்குவாயாக என்று. அல்லாஹ்வும் வழங்கி அனுப்பி வச்சான்.
இந்த துவாவுல ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், நீ அப்படி ஒரு உணவு மரபை நீ எங்களுக்கு வழங்கிட்ட அப்படின்னு சொன்னா ஈதன், அது எங்களுக்கு ஒரு பெருநாளா இருக்கும். லி அவ்வலினா, எங்களுக்கு முன்னோர், எங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும், வ ஆஹிரினா, எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும், வ ஆயத்தம் மின்க, உன்னிலிருந்து எங்களுக்கு அது ஒரு அத்தாட்சியாக இருக்கும் என்பதாக சொன்னாங்க. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அல்லாஹு தஆலா நேரடியாகவே அந்த மனிதர்களுக்கு உணவு மரபையை அல்லாஹ் வழங்கினா அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு ஒரு அத்தாட்சி ஆயிடுச்சு. அப்ப என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்விடத்துல நாம எதை கேட்டா அல்லாஹ் கொடுப்பான். நபிமார்கள் கேட்டா அல்லாஹ் கொடுப்பது, அல்லாஹ் கொடுப்பது என்பது நபிமார்களுடைய சிறப்பு. ஆனா சரியான முறையில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கையேந்தனா அப்படின்னு சொன்னா, வர்சுக்குனா வ அன்த கைருர் ராசிகீன், ரிஸ்க்குகள் வழங்குவதில் அல்லாஹுவை விட ஒரு சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. ரிஸ்க்குகள் வழங்குவதில், கொடுப்பதுல அல்லாஹுவை விட கொடுப்பதில் எந்த யாருமே சிறந்தவர்கள் கிடையாது. கொடுக்கணும்னு அல்லாஹ் நினைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அது யாராலும் கொடுக்க முடியாத அளவுக்கு என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹ் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டானா யாரு சேர்ந்தாலும் அதை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியாது, அதை யாருனாலையும் கொடுக்க முடியாது. இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு தன்மையையும் அவருடைய வல்லமையையும் இந்த துவாவின் மூலமாக நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகின்றது. கேட்டதை கொடுப்பதில் அல்லாஹுவே சிறந்தவனாக இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாம கேட்ட உடனேயே நாம கேட்டதை கொடுப்பதில் சிறந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான். மனிதர்களிடத்துல நாம எவ்வளவு எவ்வளவு என்னமோ கேட்போம், ஆனா நாம கேட்கக்கூடியதை எந்த மனிதர்களாலும் முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, கணவனிடத்துல மனைவி கேட்கிறது, மனைவி இடத்துல கணவன் கேட்கிறது பூர்த்தி செய்ய முடியுமான்னு சொன்னா முடியாது. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் எவ்வளவோ கொடுக்குறாங்க, பெற்றோரிடத்திலிருந்து பிள்ளைகள் எவ்வளவு வாங்குறாங்க, பிள்ளைகளிடத்திலிருந்து பெற்றோர்கள் வாங்குறாங்க. ஆனா அதுல திருப்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா கிடையாது. மனிதன் மனிதனுக்கு கொடுப்பதில் எந்த மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு ஒரு திருப்தியா எதையுமே கொடுக்க முடியுமான்னு சொன்னா முடியாது. ஆனால் அல்லாஹ் ஒன்றை தன்னுடைய அடியானுக்கு கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அவன் திருப்தி அடைகிற வரைக்கும் அல்லாஹ் கொடுப்பான், இல்லைன்னா அல்லாஹ் கொடுக்க மாட்டான். கொடுப்பதில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான். அப்ப அந்த அல்லாஹ்விடத்தில் அதை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான செயல்கள், அதற்கான அடையாளங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் அடையாளம், நாம கேட்டா அல்லாஹ் நம்ம கொடுப்பதற்கு உண்டான அந்த அடையாளத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். யார் அல்லாஹ்வின் மீது அச்சம் கொள்கின்றார்களோ, அச்சம் கொண்ட நிலையில வாழ்கின்றார்களோ, எதை செய்தாலும் அல்லாஹ்வினுடைய பயம் இருக்கிறது. அதை தக்குவா என்பதாக சொல்வார்கள். பயம் என்று சொன்னால் அதுக்கு பேர் ஒரு இறையச்சம். இறைவனுக்கு பயந்து எதையுமே செயல்படுத்துவது, இறைவனுக்கு பயந்து நடப்பது, அல்லாஹ்விற்கு பயந்து வாழ்வது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆமனுத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சி கொள்வது இருக்குது. இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். தன்னுடைய மலக்குகள் இடத்துல, அந்த வானவர்கள் இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், அந்த அடியான் என்னை பயப்படுகிறான், என்னை பயந்து என்ன செய்யறான்? பாவத்தை விட்டு பயந்து போய் விலகுகிறான், ஹராமை விட்டு என்ன செய்யறான்? தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றான். இதெல்லாம் என்னுடைய பயத்தின் காரணமாக, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இறையச்சத்தின் காரணமாக ஒரு அடியான் அல்லாஹ்வை அதிகமாக பயந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? அவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அந்த அடியானுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். என்னமோ கேட்கிறோம், எவ்வளவோ கேட்கிறோம், நமக்கு அது கிடைக்கல, நமக்கு அது நடக்கலங்கக்கூடிய பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இறையச்சத்தை அதிகப்படுத்திக்கணும். நாம துவா நாம கேட்டு நமக்கு அது கிடைக்கலன்னா அல்லாஹ் அதை கொடுக்க மறுப்பதில்லை. அது நம்முடைய துவாவுல குறை இருக்கு, நம்முடைய இபாதத்துல குறை இருக்கு. இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ளும் பொழுது அந்த அடியானுடைய துவாவை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வகூலு கவுலன் சதீதா, நீங்க என்ன செய்யுங்க, எந்த நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இது ரெண்டாவது அல்லாஹ்விற்கு மிகவும் தன்னுடைய அடியானிடத்திலிருந்து அல்லாஹ் விரும்பக்கூடிய இரண்டாவது செயல். ஒன்று இறையச்சம், இரண்டாவது வகூலு கவுலன் சதீதா, நீங்கள் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன செய்யப்படுது, என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், பொய் சொல்லக்கூடியவர் பொய் சொல்லிவிட்டு பொய் சொல்லக்கூடியவன் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒண்ணு. ரெண்டாவது, புறம் பேசக்கூடியவன், யாரையாவது ஏதாவது ஒண்ணு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு புறம் பேசிக்கொண்டே இருப்பது, புறம் பேசக்கூடியவர் அல்லாஹ்விடத்துல துவா கேட்டா அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அடுத்து சொல்றாங்க, கெட்ட வார்த்தைகள் அதிகம் அதிகமாக அருவருப்பான கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய முடியாது, துவா கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். இந்த மனிதர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்ப நீங்கள் வக்கூலு கவுலன் சதீதா, எந்த நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள், அநீதமாக பேசாதீங்க, நேர்மையா பேசுங்க. இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடுச்சு. கெட்ட வார்த்தைகள், புறம் பேசுவது, பொய் பேசுவது, இதை விட்டு ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய உதவியை நிச்சயமாக பெற முடியும். அப்ப அல்லாஹ் மீது பயமும் நேர்மையான சொல்லும் இருந்தால் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். எதை நாம கேட்கிறோமோ அதை அல்லாஹ் கொடுத்துரும். எதை நாம கேட்கிறோமோ அதை எந்த நேரத்துல கொடுக்கணுமோ அந்த நேரத்துல அல்லாஹ் கொடுத்து, நம்ம எந்த நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேணுமோ அந்த நேரத்துல என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கி விடுவான் என்பதாக பார்க்கிறோம். இதே வசனத்துல தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், இஸ்லேலக்கும் அமாலக்கும், நீங்க அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்து நீங்க நேர்மையான சொல்லை சொல்லி கெட்ட வார்த்தைகள், புறம் பேசுவது, பொய் சொல்வதை விட்டு நீங்க பாதுகாத்து வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னா இஸ்லேலக்கும் அமாலக்கும், நீங்கள் அவ்வாறு செய்தால் அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை லேசாக்கிடுவான். நீங்க என்னெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, என்னென்ன ஹாஜத் இருக்கோ, நம்முடைய உள்ளங்களில் என்னென்னலாம் இருக்கின்றதோ அந்த காரியங்கள் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் லேசாக்கிடுவான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வை பயப்படுவது, நேர்மையாக பேசுவது என்ன செஞ்சப்படும், நம்முடைய காரியங்களை லேசாக்கப்படுகின்றது, பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ ரசூலஹு, நீங்கள் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் அடிபணிந்து வாழுங்கள். எவர் ஒருவர் கீழ்ப்படுகின்றாரோ ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா, அவரே மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக இந்த வசனத்தினுடைய கடைசி வார்த்தையாக அல்லாஹ் முடிக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எத்தனையோ வகையான தேவைகளோடு தான் இந்த உலக வாழ்க்கையில நம்ம சுழன்று கொண்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்றொன்று தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஹாஜத்துகளை உள்ளத்துல வச்சிருக்கிறோம். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை பயப்படுவதும் நேர்மையாக பேசுவதும் அந்த குணம் நம்ம இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் இந்த தேவைகளை என்ன செஞ்சிருவான், பரிபூரணமாக நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் கேட்பதில் நாம கேட்பதில் தான் தவறு வைக்கிறோமே தவிர அல்லாஹ் கொடுப்பதுல ஒருபோதும் தவறு வைக்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, நீங்க கேட்டது கிடைக்கல அப்படின்னு சொன்னா நிராசை அடைய வேண்டாம். நீங்க கேட்டது கிடைக்கலன்னா நீங்க நிராசை அடைய வேண்டாம். ஏன்னா நம்ம கேட்க எதுவுமே கிடைக்கலையே என்பதாக நிராசை அடைஞ்சிடக்கூடாது. ரெண்டாவது, கேட்பதை விட்டுறக்கூடாது. நாமளும் துவா செஞ்சு துவா செஞ்சு பாக்குறோம், நமக்கு அது நடக்கவே இல்லையே என்பதாக என்ன செஞ்சிருவான் மனிதன், அவசரப்பட்டுருவான், என்ன கேட்க மாட்டான். கேட்பதை விடவும் கூடாது, கேட்டது கிடைக்கலன்னு சொல்லி நிராசையும் அடையக்கூடாது. அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம கேட்டதுல அல்லாஹ் கொடுப்பதில் தாமதப்படுத்துகிறான் என்று சொன்னால் நாம அதிகமான இபாதத்தை அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். நஃபிலான வணக்கங்கள், நிறைய துவாக்கள், திக்ருகள், குர்ஆன்கள், இது போன்றவைகளை நாம் ஓதும் பொழுது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. அல்லாஹ் கேட்டதை நிச்சயமாக என்ன செய்யறான், கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அல்லாஹ் வந்து விடுவான். அல்லாஹ் எந்த அடியான் தன்னிடத்துல முழுமையான நம்பிக்கையோடு கையேந்தி விட்டு கையேந்துகின்றானோ அந்த அடியானுடைய கையை வெறும் கையாக அனுப்புவதை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எனவே அல்லாஹ்விடத்துல கேட்பதில் தான் நம்ம குறை வைக்கிறோமே தவிர அல்லாஹ் கொடுப்பதில் குறை வைக்க மாட்டான். நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களையும் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய சொல்லையும் நம்முடைய பேச்சுகளையும் நாம் சுத்தப்படுத்தியவர்களாக மாற வேண்டும். அதுல நம்ம சுத்தமா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய துவாக்கள் விரைவாக அங்கீகரிக்கப்படும். எல்லாம் வல்ல இறைவன் நாம் என்னென்ன துவாக்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கின்றோமோ அத்துணை துவாக்களையும் பரிபூரணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.